ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
mahaperiyava அருள்வாக்கு. வழுக்கு மரத்தில் சறுக்குவது போல வாழ்க்கையிலும் சறுக்குவது இயல்பு. விடாமுயற்சியோடு ஏற முயன்றால் வெற்றியை அடைய முடியும். ஜெகன் மாதாவான அம்பிகையை சரணடைந்து விட்டால் நாம் அனைவரும் அவளின் பிள்ளைகள் என்ற அன்புணர்வு உண்டாகிவிடும். எல்லோரும் ஏதாவது ஒரு திருப்பணியில் நம்மை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். ராமனுக்கு அணில் உதவி செய்வது போல இயன்ற அளவு தான தர்மம் செய்ய வேண்டும். குழந்தைகள் தெய்வத்திற்கு சமமானவர்கள். அவர்களிடத்தில் பொறாமை சிறிதும் இருப்பதில்லை. சிவ என்ற திருநாமத்தை வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ஜபியுங்கள். இதை தொடர்ந்து ஜபிப்பவர்களுக்கு பிறவி பிணி தீர்ந்துவிடும். குற்றம் புரிபவர்கள் அதிகமாகும் போது அதற்கேற்ப சிறைச்சாலை, நீதிமன்றம் அதிகரிக்க வேண்டிய நிர்பந்தம் உண்டாகும். அவர்களை நல்வழியில் திருத்திவிட்டால் குற்றம் குறைந்துவிடும். ஜெகத்குரு காஞ்சி காமகோடி ஸ்ரீ சந்திரசேகர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகள்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.